எமன் மனிதர்களுக்கு சொன்ன வாழ்க்கை நியதி என்னன்னு தெரியுமா? ஒரு முறை இறக்கும் தருவாயில் இருக்கும் ஒரு மனிதரிடம் யமன் தோன்றுகிறார். அப்போது அந்த மனிதன் யமனை பார்த்து, இந்த பூமியில் என்னை ஏன் படைத்தார்கள்? வாழ்நாள் முழுவதும் ஏன் இவ்வளவு துயரங்களை சந்தித்தேன்? நான் நம்பியவர்கள் அனைவரும் ஏன் என்னை விட்டு சென்றார்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என்று யமனிடம் அந்த மனிதர் கேட்கிறார். அதற்கு யமன், மானிடா, நீ வாழும் வாழ்க்கை ஒரு மாயை. இந்த பூலோகத்தில் நடப்பதும் அனைத்துமே மாயை என்பதை நீ உணர்ந்து விட்டால் அது ஏற்படுத்தக்கூடிய வலி உனக்கு பெரிதாகப்படாது. இங்கு நடப்பது அனைத்தும் நிரந்தரம் உண்மை என்று நீ உணர்வதாலேயே அது உனக்கு வலிக்கிறது. இந்த பூமியில் பிறக்கும் அனைத்து உயிரினங்களும் பிராரத்த கர்மாவை எடுத்து வருகிறது. இந்த கர்ம வினைகளை முடித்து மீதமுள்ள ஆகாமிய கர்மா, சஞ்சித கர்மாவை கழிப்பதற்காக அடுத்தடுத்த பிறவிகள் எடுக்க வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கையானது நிரந்தரம் கிடையாது, இது ஒரு மாயை. உன்னுடைய கர்ம வினைகளை அனைத்துமே நீ கழித்து ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் அழித்து என்று நீ புனிதமானவனாக மாறுகிறாயோ அப்பொழுது சிவ திருவடியில் இடம் கிடைக்கும். அதுவரையும் இந்த பூலோகத்தில் பிறப்பு இறப்பு என்ற நாடகம் நடந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு யமதர்மன்.